பகுதிக்கு
மேலப்பாளையம் பகுதிக்கு
மருத்துவமனைகள் போதவில்லை, போதவில்லை, போதவில்லை.
மருத்துவமனைகள் போகவில்லை, போகவில்லை, போகவில்லை.
மக்கள் நெருக்கம் அதிகம் உள்ள
மக்கள் நெருக்கம் அதிகம் உள்ள
மேலப்பாளையம் பகுதிக்கு
மேலப்பாளையம் பகுதிக்கு
மருத்துவமனைகள் போதவில்லை,
மருத்துவமனைகள் போகவில்லை,
மருத்துவமனைகள் போதவில்லை.
மருத்துவமனைகள் போகவில்லை.
அமைக்கலாமே, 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 அமைக்கலாமே.
அமைக்கலாமே, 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 அமைக்கலாமே.
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்,
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்,
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்
மருத்துவமனைகள் அமைக்கலாமே,
மருத்துவமனைகள் அமைக்கலாமே,
மருத்துவமனைகள் அமைக்கலாமே.
மருத்துவமனைகள் அமைக்கலாமே.
இல்லை,
போகவில்லை, போகவில்லை.
காயிதே மில்லத் பள்ளி போதவில்லை,
காயிதே மில்லத் பள்ளி போகவில்லை,
காயிதே மில்லத் பள்ளி போதவில்லை.
காயிதே மில்லத் பள்ளி போகவில்லை.
வகுப்பறைகள் கழிப்பறைகள் போதவில்லை,
வகுப்பறைகள் கழிப்பறைகள் போகவில்லை,
வகுப்பறைகள் கழிப்பறைகள் போதவில்லை.
வகுப்பறைகள் கழிப்பறைகள் போகவில்லை.
ஆசாத் அரசு பள்ளியிலும்
ஆசாத் அரசு பள்ளியிலே
வகுப்பறைகள் போதவில்லை, கழிப்பறைகள் போதவில்லை.
வகுப்பறைகள் போகவில்லை, கழிவறைகள் போகவில்லை.
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்
அரசு பள்ளி அமைத்திடு,
அரசு பள்ளி அமைத்திடு,
அரசு பள்ளிகள் அமைத்திடு.
அரசு பள்ளிகள் அமைத்திடு.
அமைக்கலாமே, அமைக்கலாமே,
அமைக்கலாமே, அமைக்கலாமே,
அமைக்கலாமே, அமைக்கலாமே.
அமைக்கலாமே, அமைக்கலாமே.
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்,
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்,
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்
அரசு பள்ளி அமைக்கலாமே,
அரசு பள்ளி அமைக்கலாமே,
அரசு பள்ளி அமைக்கலாமே.
அரசு பள்ளி அமைக்கலாமே.
மக்களின் தேவை ஆயிரம் இருக்க,
மக்களின் தேவை ஆயிரம் இருக்க,
மக்களின் தேவை ஆயிரம் இருக்க,
மக்களின் தேவை ஆயிரம் இருக்க,
தனியாருக்கு தாரை வார்க்கும்,
தனியாருக்கு தாரை வார்க்கும்,
தனியாருக்கு தாரை வார்க்கும்
தனியாருக்கு தாரை வார்க்கும்
கொடுமையான திட்டத்தை கைவிடு.
கொடுமையான திட்டத்தை கைவிடு, கைவிடு.
மக்களின் தேவை ஆயிரம் இருக்க,
மக்கள் தேவை ஆயிரம் இருக்க,
மக்களின் தேவை ஆயிரம் இருக்க,
மக்களின் தேவை ஆயிரம் இருக்க,
தனியாருக்கு நிலம் கொடுப்பது
தனியாருக்கு நிலம் கொடுப்பது
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? மேலப்பாளைய மக்களை
தேவைகள் ஆயிரம் இருக்க,
தேவைகள் ஆயிரம் இருக்க,
தேவைகள் ஆயிரம் இருக்க,
தேவைகள் ஆயிரம் இருக்க,
தனியாருக்கு நிலம் கொடுப்பது
தனியாருக்கு நிலம் கொடுப்பது
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம். மக்கள் அறிவை பட்டை தீர்க்க,
மக்கள் அறிவை பட்டை தீர்க்க
மக்கள் அறிவை பட்டை தீட்ட
நூலகமில்லை, நூலகமில்லை,
நூலகம் இல்லை, நூலகம் இல்லை,
நூலகமில்லை, நூலகமில்லை.
நூலகம் இல்லை, நூலகம் இல்லை.
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்,
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்,
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்
ஆமீன்புரம் அரசு நிலத்தில்
நூலகம் ஒன்றை அமைக்கலாமே, நூலகம் ஒன்றை அமைக்கலாமே.
நூலகம் ஒன்றை அமைக்கலாமே, நூலகம் ஒன்றை அமைக்கலாமே.
மக்களின் தேவை ஆயிரம் இருக்கு,
மக்களின் தேவை ஆயிரம் இருக்கு,
மக்களின் தேவை ஆயிரம் இருக்கு.
மக்களின் தேவை ஆயிரம் இருக்கு.
தனியார்.
தனியாருக்கு நிலம் கொடுப்பது
தனியாருக்கு நிலம் கொடுப்பது
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
அதிகாரிகளே நியாயம்தானா?
அதிகாரிகளே நியாயம்தானா?
தமிழக அரசே நியாயம்தானா?
தமிழக அரசே நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
மக்கள் தேவை அதிகம் இருக்க
மக்கள் தேவை அதிகம் இருக்க
தனியாருக்கு நிலம் கொடுப்பது
தனியாருக்கு நிலம் கொடுப்பது
நியாயவான்களே நியாயம்தானா?
நியாயவான்களே நியாயம்தானா?
அதிகாரிகளே நியாயம்தானா?
அதிகாரிகளே நியாயம்தானா?
தமிழக அரசே நியாயம்தானா?
தமிழக அரசே நியாயம்தானா?
ஆரோக்கிய வாழ்விற்கு
ஆரோக்கிய வாழ்வுக்கு
உடற்பயிற்சி அவசியமாகும்.
உடற்பயிற்சி.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதை ஒட்டி என்றால், ஆமிபுரத்தில் ஆறரை ஏக்கர் நிலம் இருக்கின்றது. அரசுக்கு சொந்தமான நிலம் இது. இந்த நிலத்தில் தாலுகா அலுவலகம் அமைப்பதற்கும் அதே போன்று மேலப்பாளையத்தில் பெண் குழந்தைகள் படிப்பதற்காக ஒரு மேல்நிலை பள்ளி அமைப்பதற்கும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நீண்ட நாளாக குரல் கொடுத்து வருகின்றது. இந்த நிலையில் இந்த நிலத்தில் மூன்றரை ஏக்கர் மூனைகால் ஏக்கர் நிலம் தனியாருக்காக வேண்டி தாரை வார்க்கப்பட உள்ளது. இதை கண்டித்தே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. மேலப்பாளையத்தில் சிறுபான்மை நலன்களுக்காக வேண்டி அதிகமான தேவைகள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட தேவைகள் இருக்கின்ற பொழுது இப்போது இந்த கோஷத்து கோஷத்தில் குறிப்பிட்டது போன்று உடல் கட்டமைப்புக்காக வேண்டி அதற்குரிய ஒரு அமைப்பு, அது போன்று விளையாட்டு மைதானம், பள்ளிக்கூடத்திற்காக வேண்டிய சிறப்பு விளையாட்டு மைதானம், இது போன்ற தேவைகள் எல்லாம் அதிகம் இருக்கின்றன. அவை இதையெல்லாம் கவனத்தில் வைத்து தனியார்களிடத்தில் ஏற்கனவே அவர்களிடத்தில் அதிகமான அளவில் நிலம் இருக்கின்றது. அந்த நிலத்தை அவர்கள் அதற்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்ளலாம். தனியாருக்காக பயன்படுத்துகின்ற பயன்படுத்தப்படுகின்ற பொழுது இதுல பாதிக்கப்படுவது மேலப்பாளையத்தில் உள்ள ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஏழை மக்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். தமிழகத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தகைசால் பள்ளிக்கூடம் அமைப்பதற்குண்டான கட்டமைப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். அது போன்ற தகைசால் பள்ளிக்கூடம் எல்லாம் இந்த நிலத்தில் அமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அண்மையில் காயல்பட்டினத்திலே அறுபத்தி ரெண்டரை கோடி அளவுல சிறுபான்மை நலத்திட்டத்தின் கீழ் ஒரு மருத்துவ மருத்துவமனை அமைக்கப்பட்டிருக்கின்றது.
மேலப்பாளையத்தினுடைய மக்கள் காயல்பட்டணத்தை விட அதிகமான அளவில் இருக்கின்றார்கள். அப்ப இப்படிப்பட்ட தேவையெல்லாம் இருக்கின்ற பொழுது தனியாருக்கு ஒதுக்கப்படுவது மிகப்பெரிய ஒரு அநீதியாகும், அநியாயமாகும். அதனால் அரசு இந்த காரியத்தை உடனே நிறுத்த வேண்டும். அவ்வாறு வழங்குவது அநீதியாகும் என்பதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு இந்த இதற்குண்டான ஆவண வேலைகள் நிறுத்தப்படவில்லை என்றால் மாநில தலைமையினுடைய ஒப்புதலோடு அடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக முற்று முற்றுகை, அதற்கு அடுத்து சென்னையிலேயே சட்டமன்றத்தை முற்றுகை, சட்டமன்றத்தை முற்றுகையிடுதல் என்பது போன்ற இந்த திட்டங்களை எல்லாம் நாங்கள் வைத்திருக்கின்றோம். இது மாதிரி ஒருபோதும் தனியாருக்கு ஒதுக்கப்படுவதை நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம். எங்களுடைய ஆர்ப்பாட்டம் ஜனநாயக அடிப்படையில் இன்னும் வீரியமாக நடைபெறும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.